அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் என்கிற இந்த ஒரு நிகழ்ச்சியை நீண்ட நெடுங்காலமாக நாம் நடத்தி வருகிறோம். இந்த நிகழ்ச்சியுடைய அடிப்படை என்னன்னு சொன்னால், இஸ்லாத்தை குறித்து மார்க்க அறிஞர்கள் எதை சொன்னாலும் அப்படியே நம்புவது என்கிற ஒரு நிலைமை மக்கள்கிட்ட இருந்தது. மார்க்க அறிஞர்கள்ட்ட கேள்வி கேட்கக்கூடாது. ஆனால் கேட்கலாம். என்ன கேள்வி கேட்கலாம்னா, கூடுமா கூடாதா என்று நீங்கள் கேட்கலாம். அவர் கூடும்னு சொன்னால் ஓகே ஏற்றுக்கிறன்னு, கூடாதுன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கிறன்னு. ஏன் கூடாது, என்ன ஆதாரம்னு கேட்டக்கூடாது. நீங்கள் இது வரைக்கும் என்ன நிலைமை சமூகத்தில் இருக்குன்னு கேட்டால், மார்க்க அறிஞர்கள்ட்ட கேள்வி என்னன்னு கேட்டால், கூடுமா கூடாதா, ஹலாலா ஹராமா, நாலரை காத்தா எட்டரை காத்தான்னு கேட்கலாம். அவர் என்ன சொல்கிறாரோ அதை வேத வாக்காக எடுத்துக்கொள்ளணும். அப்படிதான் மார்க்க அறிஞர்கள் வந்து உங்களை கேள்வி கேட்க அனுமதிப்பாங்க. அந்த கேள்வியை நீங்கள் சொன்ன பிறகு அது எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க, அதுக்குரிய ஆதாரம் என்ன, நீங்கள் சொல்வதற்கு ஆதாரமாக இருந்த குர்ஆன் வசனம் என்னன்னு கேளுங்க. கோவம் வந்துடும். என்கிட்ட கேள்வி கேட்குறியா, நீ ஏழு வருஷம் படிச்சியா என்று கேட்பார்கள். ஏழு வருஷம் படித்தா நம்ம அவர்கிட்ட போய் கேட்க போகிறோம், படிக்காதனால கேட்குறோம். நீ ஏழு வருஷம் படிச்சியான்னு ஒரு கேள்வியை கேட்டு உங்களுடைய கேள்வியை அலட்சியப்படுத்தி விடுவார்கள். அப்போ இந்த கேள்வி கேட்கிற இந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்ததை பற்றி கவலைப்பட்டு தான் நம்ம என்ன செஞ்சோம், இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் வைத்து கேள்வி என்ன வேணாலும் கேளுங்க. கேள்வி கேட்பதற்கு நாங்கள் குர்ஆன் ஹதீஸ் ஆதாரத்தோடு சொன்னால் மட்டும் ஏற்றுக்கிறோங்க. குர்ஆன் ஹதீஸில் இல்லாமல் எங்கள் இஷ்டத்துக்கு இது ஹலாலு இது ஹராமு அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுக்கிறாதீங்க என்ற ஒரு பாடத்தை மக்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காகத்தான் இந்த இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம்ங்கிற நிகழ்ச்சியை நடத்துகிறோம். அதில் வந்து எந்த கேள்வியும் கேட்கலாம் என்றதை தான் நிலைப்பாடாக இது வரைக்கும் வச்சுக்கிட்டு வர்றோம். எந்த கேள்வி வேண்டாலும் நீங்கள் என்ன செய்யலாம், கேட்கலாம். அது எல்லாம் தெரியுங்கிறதுக்காக சொல்லலை. தெரிஞ்சால் தெரியுதும்போம், தெரியலைன்னா தெரியலம்போம். நாங்களே ஒரு விஷயத்தை தப்பாக சொல்லியிருப்போம், நீங்கள் சுட்டி காட்டும் போது சரின்னு தெரியும், ஆமாம் தப்பு தான்ருவோம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டால், மார்க்கம் என்று நாங்கள் தவறாக சொல்லும் விஷயத்தை நீங்கள் எடுத்து காட்டினால் நாங்கள் அதை ஒப்புக்கொள்ளணும். இந்த ஒரு தன்மை இல்லாத காரணத்தினால தான் மார்க்க அறிஞர்கள் வந்து இதை ஏற்றுக்கிற மாட்டாங்க. எப்படி நம்ம தப்பாக சொன்னோங்கிறது எப்படி ஒத்துக்கிறது? நம்மகிட்ட ஆதாரம் கேட்கும்போது ஆதாரத்தை சொல்ல முடியலைன்னா கேவலமாக இருக்குமே. அப்போ இந்த கேவலமாயிருமேங்கிறதை பயந்து கொண்டு தான் இந்த மாதிரியான கேள்வி பதில்களை எந்த கேள்வினாலும் கேளுங்கள், ஆதாரத்தோடு பதில் தருவோம் என்ற ஒரு நிகழ்ச்சியை வந்து யாருக்கும் நடத்த முடிவதில்லை. அந்த மாதிரி நிலையில் இருக்கும் பொழுது அந்த அந்த டிஎன்டிஜேன்னு வளர்த்தது அதை வச்சு தான் வளர்ந்துச்சு. ஆனால் இப்போ அவங்களே என்ன ஆயிட்டாங்கன்னு கேட்டால், இந்த கேள்வியெல்லாம் கேட்டக்கூடாது, அந்த கேள்வி கேட்டக்கூடாது, இதை மட்டும் நீங்கள் கேளுங்க என்கிற அளவுக்கு எதை வேண்டாலும் கேளுங்க என்று சொல்லி வளர்ந்த ஒரு அமைப்பில் வந்து ஆமாம், அந்த அப்படிலாம் அப்படிலாம் இருக்குது. அதை கேட்க இதை கேட்காதீங்க, நீ கேள்வி கேட்குறவன் யார், நீ இந்த அமைப்பா, நீ கேட்காத, இப்படியெல்லாம் சொல்கிற ஒரு நிலையை மாறி போயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி மாறி இருந்தால் எப்படி மக்கள்கிட்ட சத்தியம் போகும்? நம்ம துவக்க காலத்தில் என்ன செய்வோம்னு கேட்டால், மாற்று கருத்து உள்ளவங்க கேள்வி கேட்டால் அதுக்கு முன்னுரிமை கொடுப்போம்.
இருங்க, இது முன்னாடியே கேட்டிருக்காங்க, கொடுத்துட்டு லேடிஸ்க்கா லேடிஸ்க்கு தனியாக பேஜ், லேடிஸ்க்கு வாலண்டியர்ஸ், லேடிஸ் வாலண்டியர்ஸ் தருவாங்க.
நல்லா கேளுங்க. சுன்ன ஜமாத்தால் தர்காவுடைய ஒரு நிர்வாகியே வருவார், அவருக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு கேட்போம். ஏன்னு கேட்டால் அவங்க தான் உண்மையை அறிஞ்சு கொள்ளணும். அந்த மாதிரி நடந்த ஒரு நிகழ்ச்சி வந்து இப்போது அது சுத்தமாக இல்லாத நிலை ஏற்பட்ட பிறகு தான் இதை நாம் அதை எடுத்து நடத்த வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. எந்த கேள்வி வேணாலும் நீ கேளுங்க, கேள்வி கேட்பதற்கு நீங்கள் உங்களுக்கு உரிமை இருக்கிறது என்று சொல்லி இதை நடத்துகிறோம். இதில் இன்னொரு விஷயத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு யூதர் வர்றார். இந்த ஒரு சம்பவம் இஸ்லாம் எளிய மார்க்கம்னா என்னங்கிற உங்களுக்கு விளக்கணும். ஒரு யூதர் வர்றார். யூதர் வந்து என்ன செய்யறாருன்னு கேட்டால், நீங்கள் ஒரு நல்ல மார்க்கத்தை தான் நீங்கள் சொல்கிறீங்க, முகமது முகமதுன்னு கூப்பிட்டு சொல்கிறார், நல்ல காரியத்தை தான் சொல்கிறீங்க, ஆனாலும் நீங்களும் வந்து ஷிர்க் வைக்கிறீங்க. இன்னக்கும் து நத்தி தூண இன்னக்கும் துஷ்ரிக்கூண, நீங்கள் வந்து ஷிர்க் ரசூல்லாட்ட சொல்றார். யார்? யூதர். யூதர்கள் தான் ஷிர்க் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கபர்களை கட்டி வணங்குறது. அந்த யூத மதத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து நபிகள் நாயகத்தர் சொல்றாரு, எங்களை ஷிர்க் வைக்க கூடாதுங்கிறீங்கல்ல, நீங்களும் தானே ஷிர்க் வைக்கிறீன்னு கேட்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, என்கிட்ட நீ கேள்வி கேட்க போச்சா, நான் தான் தௌஹீதுக்கு அத்தாரிட்டின்னு சொன்ன அப்படியே சொன்னாங்க. என்னப்பா சொல்ற, என்ன ஷிர்க் வைக்கிறேன்னு சொல்லு, அது விளக்கம் கேட்குறாங்க, உனக்கு உரிமை இருக்கிறது கேளு, நாங்கள் என்ன ஷிர்க் வைக்கிறோம் என்று கேட்குறாங்க. அப்போ யூதர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், சில ரெண்டு சம்பவத்தை சொல்கிறார். ஒன்று, முஸ்லீம்கள் வந்து உங்களை சேர்ந்த முஸ்லீம்கள், அதாவது சஹாபாக்கள், உங்களை சேர்ந்த முஸ்லீம்கள் வந்து சத்தியம் பண்ணுறாங்கல்ல, சத்தியம் பண்ணும் பொழுது இஸ்லாத்தில சட்டப்பிரகாரம் அல்லாஹ் மேலே தான் சத்தியம் செய்யணும். அதை செய்வேன் இதை செய்வேன்னு சொல்லி வாப்பா மேலே சத்தியம், அம்மா மேலே சத்தியம், பள்ளிவாசல் மேலே சத்தியம், ஏன் தலை மேலே சத்தியம், தாய் மேலே சத்தியம், அதெல்லாம் மார்க்கத்தில் கூடாது. குர்ஆன் மேலே சத்தியம் கூட செய்யக்கூடாது. இது மார்க்கத்தில் தெளிவாக தடுக்கப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் தடுத்துட்டாங்க. மன் ஹலஃப பிகைரில்லாஹி ஃபக்கத் அஷ்ரக, அல்லாஹ் அல்லாத யார் மீது சத்தியம் பண்ணாலும் அவன் சிறுக்கு வைத்து விட்டான். ஒரு சத்தியம் பண்ணி ஒரு விஷயத்தை சொல்றதா இருந்தா என்ன சொல்லிடக்கூடாது? என் மீது சத்தியம், உன் மீது சத்தியம், தந்தை மீது சத்தியம், தாய் மீது சத்தியம், ஊர் மீது சத்தியம், மக்கா மீது சத்தியம், மதினா மீது சத்தியம், இப்படிலாம் சொல்லக்கூடாது. அல்லாஹ் மேல சத்தியமா நான் சொல்றது உண்மைன்னு சொல்லணும். அதை தவிர வேறு எதன் மீது நீங்கள் சத்தியம் செய்து பேசக்கூடாதுன்னு இருக்கிறது. அதை மென்ஷன் பண்ணி அவர் கேட்கிறார், நீங்கள் வந்து அல்லாஹ் மேலே சத்தியம் பண்ணுங்க, அது கரெக்ட், அது தௌஹீத், அது ஓகே. ஆனால் உங்கள் மக்கள் காபாவின் மீது சத்தியமாகன்னு சொல்லுகிறார்கள். சஹாபாக்கள் சொல்லியிருக்கிறாங்க சில பேர். அப்போ காபாவின் மீது சத்தியமாக நீங்கள் சொல்றீங்களே, அப்போ அல்லாவுக்கு ஈக்குவலாக நீங்கள் காபாவாக்கி விட்டீங்களே. காபா வந்து அல்லாவுடைய ஆலயமாக இருந்தாலும் காபா அல்லாவா?
காபா நம்மளை பார்க்குமா, நம்மளை கேட்குமா, நம்முடைய குற்றங்களுக்கு தண்டனை கொடுக்குமா, நம்மளுக்கு ஹயாத்து கொடுக்குமா, நமக்கு செல்வ, அது ஒரு பில்டிங்கு, கட்டடம், அவ்வளோதான், புனித கட்டிடம். அது புனிதமான கட்டிடமே தவிர அதுக்கு கடவுள் தன்மை இருக்குதா? இல்லை. ஆனால் முஸ்லீம்கள் என்ன செஞ்சாங்க, ஆரம்ப காலத்தில் சத்தியம் செய்யும் போது வல் காபா, காபா மேலே ஆணையாக நான் சொல்வது உண்மைன்னு சொல்லுவாங்க. இதை இருந்தாலும் கவனிச்சிருக்காரு. யாரு? அந்த யூதர் வந்து இதை கவனிச்சிருக்கிறார். கவனிச்சு என்ன சொல்றாருன்னு கேட்டால், நீங்கள் இந்த மாதிரி சொல்லி சிறுக்கு வைக்கிறீங்க. உடனே ரசூல்லா என்ன செஞ்சாங்க, ஆமாம் இந்த மாதிரி நம்ம மக்கள் சொல்கிறாங்க, இப்படி சொல்வது சரி இல்லையே என்று சொல்லி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இனிமேல் காபா மேலே சத்தியம்னு சொல்லாதீங்க, இனிமேல் சத்தியம் செய்வதாக இருந்தால் காபாவின் இறைவன் மீது சத்தியம்னு சொல்லுங்க, ஒரு ரப்பில் காபான்னு சொல்லுங்க, வல் காபான்னு சொல்லாதீங்க. காபாவின் இறைவன் அல்லாஹ், அல்லாஹ் மேலே சத்தியம்னு சொல்லுங்கன்னு அவர் ஒரு சுட்டி காட்டினவர் யூதர். ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூல்ட்ட சுட்டி காட்டுறார், திருத்துறாங்க பாருங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னது, ரசூலுடைய சமுதாயத்தில் காணப்படுற ஒரு தவறை சுட்டி காட்டுறாரு. நாங்கள் அந்த எண்ணத்தில் சொல்லவில்லை, நாங்கள் இந்த எண்ணத்தில் சொல்லவில்லை நம்ம மழுப்புனாங்க. அப்படி மழுப்புறாங்க. இன்னைக்கு எந்த எதை எதை கேள்வி கேட்டாலும் என்ன செய்றாங்க, மழுப்புற காட்சியை பார்க்குறீங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் மழுப்பலை, ஆகா பாயிண்ட் கரெக்டாக கேட்கிறார். காபாவின் சத்தியமாகன்னு சொல்லக்கூடாது, நம்ம மக்கள் சொல்கிறார்கள், அதை வந்து இவர் நம்ம கவனத்துக்கு கொண்டு வந்து விட்டார் என்று சொல்லிவிட்டு இனிமேல் அப்படி சொல்லக்கூடாது, ஒரு ரப்பில் காபா என்று சொல்லுங்கள். ஆனால் ஒரு விஷயம் ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டால், சஹாபாக்கள் சஹாபாக்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், ரசூல்லா ஒரு செய்தியை சொல்லுவாங்க, சொன்னபடி நடந்துருச்சுன்னு வைங்க. ரசூல்லாட்டே வந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டால், நீங்கள் சொன்னபடியும் அல்லாஹ் சொன்னபடி நடந்துருச்சும்பாங்க. அது அல்லாஹ் சொன்னபடி நடந்துருச்சுன்னு சொல்லாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொல்லும்போது அது நடந்துருச்சு, அதை வந்து ரசூல்லாட்ட எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டால், மாஷா அல்லாஹு வசித்த, அல்லாஹ் நாடியபடியும் நீங்கள் நாடியபடியும் நடந்து விட்டதும்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனுடைய சீரியஸை அதை கவனிக்காமல் அதை கண்டிக்காம விட்டுட்டாங்க. நடந்து விட்டது. இது இப்படி சொல்லக்கூடாதுல்ல, அல்லாஹ் நினைச்சபடி தான் நடக்குது, அல்லாஹ் நினைச்ச பிறகு நம்ம நினைச்சோன்னு சொல்லிக்கிறலாம். அப்ப இந்த வார்த்தையை உங்க மக்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்றாங்க, இது சிறுக்கு தானே, இது எப்படி நீங்க செய்யறீங்க, நீங்கள் தானே சிறுக்கு வைக்கிறீங்க, எங்களை சிறுக்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க ஏன் சிறுக்கு வைக்கிறீங்க அப்படிங்கிறது யூதருடைய ரெண்டாவது கேள்வி. அதுக்கு ரசூல் என்ன செய்யறாங்க, அப்படியா, ஆமா தப்பு தானே சொல்ற கரெக்டு தான், நீ சிறுக்குக்கு எனக்கு பாடம் நடத்துறியான்னு கேட்டாங்களா?
தௌஹீதை எனக்கு சொல்லி தெரியான்னு கேட்டாங்களா? என்ன சொல்கிறாங்க? நீ சொல்றது கரெக்டு, இனிமேல் அப்படி சொல்ல மாட்டார்கள், இனிமேல் அப்படி சொல்லக்கூடாது, மாஷா அல்லாஹுன்னு சொல்லுங்க. சும்மா சேத்த இறைவன் நாடி எப்படி நடந்து விட்டது, பிறகு நபியை நீங்கள் நாடினீர்கள் அப்படி வேணா சொல்லிக்கிறங்க. நீங்களும் அல்லாஹ்வும் நாடி எப்படி நடந்துச்சுன்னு சொல்லாதீங்க இனிமே என்று மக்கள்கிட்ட பரவலாக பழக்கத்தில் இருந்த நுணுக்கமான சிறுக்கு, கவனி சிந்திச்சு பார்த்தா சிறுக்கு மாதிரி தெரியும், நுணுக்கமான சிறுக்கு இருக்கிறது. அதை அந்த யூதர் கண்டுபிடிச்சிடுறாரு. கண்டுபிடிச்சு கேட்கும்போது அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா அதை கரெக்ஷன் பண்ணுறாங்க. அப்போ இதில் என்ன விளங்குறோம்? மார்க்கங்கிற விஷயத்து வந்துருச்சுன்னு சொன்னால் தெளிவான சான்றுகளோடு சுட்டி காட்டினா அதுக்கு ஆன்சர் இருக்கணும், அதுக்கு பதில் இருக்கணும். இல்லைன்னா எங்கள்கிட்ட இதுக்கு பதில் இல்லைன்னா தப்பு என்று ஒத்துக்கொள்ளணும். தவறை ஒத்துக்கொள்ளக்கூடிய தன்மை இருந்தால் மாத்திரம்தான் இது மாதிரி அவங்க மக்களை வந்து கேள்விகளை சந்திக்க முடியும். தவறை ஒத்துக்கிற திராணி இல்லைன்னா என்ன செய்வாங்கன்னு கேட்டால், இவனை கேட்க விடக்கூடாது, இவன் கேட்டால் ஒரு மாதிரியாக கேட்பான், அதுக்கு நம்மள்கிட்ட பதில் இல்லை, அதனால் இவன் கேட்கக்கூடாது, அவன் கேட்கக்கூடாது, இதை கேட்கக்கூடாது, அதை கேட்கக்கூடாது. அதெல்லாம் என்ன அர்த்தம்? இதுக்கெல்லாம் எங்கள்கிட்ட ஆன்சர் இல்லை அன்று அர்த்தம். அப்படி இருந்தால் இந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடாது. ஆன்சர் இல்லைன்னு எல்லா நிகழ்ச்சிக்கும் சொல்வதாக இருந்தால் நடத்தணும். இது கௌரவ பிரச்சனை கிடையாது. தப்புனா தப்பு, அவ்வளவுதான். அந்த மாதிரியான ஒரு தன்மை இல்லாத காரணத்தினால தான் அதை உருவாக்கணும், மக்கள்கிட்ட அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் என்பதற்கு இந்த நிகழ்ச்சியை நம்ம தொன்று தொட்டு நடத்திக்கிட்டு வர்றோம். அதன்படி இப்பவும் நடத்துகிறோம். உங்களுக்கு டோக்கன் தருவார்கள், என்ன செய்யலாம், கேள்விகள் கேட்கலாம்.